கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வசனங்கள். ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா? கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையில் அவர் கூறினதான வார்த்தைகளை குறித்து தியானித்து வருகிறோம். நாட்களும் அவர் கல்வாரி சிலுவையில் சொன்னதான நான்காவது வார்த்தை ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தையை குறித்து நாம் தியானிப்போம். இந்த வார்த்தை எல்லா வேத பண்டிதர்களாலும் மிகவும் துக்கம் நிறைந்த வார்த்தை என்று கருதப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நேரத்தில் தன்னுடைய நண்பர்கள், சீடர்கள், மனிதர்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டு நிராகரிக்கப்பட்டவராக, ஒரு தனிமையானவராக, வேதனை நிறைந்தவராக, பாடுகளை அனுபவித்தவராக அவர் காணப்படுகிறார். பிதாவாகிய தேவனும் அவரை கைவிட்ட போது மிகவும் இருதயம் உடைந்தவராக, எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே, நீரும் என்னை கைவிட்டீரே என்று கதறி சொன்னதான ஒரு வார்த்தை தான் இந்த ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தை. அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அர்த்தமா? கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த நேரத்தில் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாக காணப்பட்டேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாக இருந்தது. எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் என்று நீதிமொழிகளை நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்து பிதாவின் செல்ல பிள்ளையாக இருந்ததை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பின் இந்த உலகத்தில் அவர் மானிடா மானிடனாக பிறந்து முப்பத்து மூன்றரை வருடங்கள் பிதாவின் பரலோகத்தினுடைய அந்த பிதாவினுடைய பிரசன்னத்தை விட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்த போதிலும் எப்போதும் பிதாவோடு கூட உறவாடி மகிழ்ந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என்னை அனுப்பினவர் என்னோட என்னோடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று பிதாவோடு எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ந்து கொண்டிருந்தார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பிதாவினுடைய பிரசன்னத்தில் எப்பொழுதும் நிறைந்திருந்த இயேசு கிறிஸ்து மேல் உலகத்தின் பாவங்கள் அத்தனையும் சுமத்தப்பட்ட பொழுது தெய்வ பிரசன்னமானது அவரை விட்டு முற்றிலுமாக மாறினது. பாவத்தின் சின்னமாய் காணப்பட்டதான அந்த கோர குருசில் மிகவும் பரிதாபமாக உள்ளம் உடைந்தவராக பிதாவினுடைய பிரசன்னமானது தடைப்பட்டவராக அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்கள். நாம் அடைய வேண்டிய சகல விதமான ஆக்கினையும் அவர் மேல் வந்தது. நாம் பெற வேண்டிய தண்டனையை அவர் தோள் மேல் சுமந்து கல்வாரி சிலுவிலே தொங்கிக் கொண்டிருந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆறு மணி நேரம் சிலுவையில் தொங்கினார். முதல் மூன்று மணி நேரங்கள் அவர் ரோம வீரர்களாலும் மற்றவர்களாலும் அடைக்கப்பட்டு இழிவாக பேசப்பட்டு எள்ளி நகையாடப்பட்டவராக வேதனைகளை அனுபவித்து கல்வாரி சிலுவையில் தொங்கினார். அவற்றையெல்லாம் பொறுமையாக பொறுத்து கொண்டார். ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் மூடிக்கொண்டது. அந்த நேரத்தில் பிதாவானவர் கிறிஸ்துவை நோக்கின போது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்ற வார்த்தை அல்ல, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டபடியினாலே பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் தம்முடைய முகத்தை அவரிடமிருந்து முற்றிலுமாக மறைத்து கொண்டார். ஒரு நிமிடம் அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, மூன்று மணி நேரம் அவருடைய முகத்தை, அவருடைய பிரசன்னத்தை பிதாவானவர் மறைத்து கொண்டார். எத்தனை சவுக்கடிகள், நிந்தனைகள், எத்தனை ஏகத்தாளமான வார்த்தைகள் எல்லாவற்றையும் தன்னை மயிர்கத்திரிக்கவனுக்கு முன்பு வாய் திறக்காதிருக்கிற ஆட்டை போல அமைதியாக இருந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய பிரசன்னம் மறைந்த போது அவரால் அதை தாங்க முடியவில்லை. மனம் பதறினவராக, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறுகிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக பாவம் அறியாத கிறிஸ்து நமக்காக பாவமாகி கோர குருசில் தெய்வ பிரசன்னத்தையும் அந்த உறவையும் பிதாவினுடைய நேசத்தையும் இழந்தவராக தொங்குகிறார். ஆனால் உலகத்தார் கிறிஸ்து செய்த தியாகத்தை உணராதவர்களாக, அவருடைய பாடுகளையும் வேதனைகளையும் அறியாதவர்களாக, தங்களுக்கு பாவ விமோசனத்திற்காக எதையெல்லாமோ தேடி எங்கெங்கோ இந்த நாட்களிலே ஓடி அலைந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் கிறிஸ்துவனுடைய அந்த சிலுவை தியாகத்தை, சிலுவையில் அவர் பட்ட பாடுகளை அறிந்து நமக்காக தான், எனக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சகித்தார், இரத்தம் சிந்தினார், மரித்தார் என்று அறிந்து கொண்டால் மிகவும் நலமாக காணப்படும். கைவிடப்பட்ட நிலைமை பல சமயங்களில் வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது அநேகர் இப்படிப்பட்ட நிலைமைக்குள்ளாக தள்ளப்பட்டார்கள். யாரெல்லாம் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டார்களோ, தேவையற்றவர்களாக தேவையற்றவர்கள் என்று ம மக்களால் தள்ளப்பட்டார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடி கடந்து சென்றார். அவர் வாழ்நாள் முழுவதும் எங்கே அவர் தேவைப்படுகிறாரோ அங்கேயே அவர் சென்றார். அதே போல நாம் நிறைய பேருக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நாட்களில் நாம் தேவைப்படுகிறோம். ஒதுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, வெறுக்கப்பட்ட, கைவிடப்பட்ட மக்களுக்கு நாட்கள் நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக கர்த்தர் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். நாம் இந்த மக்களை பார்த்து சில அவர்களெல்லாம் கிறிஸ்துவண்டை கூட்டி சேர்க்கிறவர்களாக நாம் நாட்களை மாற வேண்டும். சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கதறினார். இதை போல எண்ணிலடங்கா திரளான ஜனங்கள் இன்றும் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். பிதாவானவர் எப்படி மீண்டும் குமாரனோடு உள்ள தன்னுடைய உறவை புதுப்பித்துக் கொண்டாரோ, அதே போல இந்த உலகத்தில் காணப்படுகிற மக்களும் நாமும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த கதறலின் சத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு? நமக்காக கைவிடப்பட்டவராக கல்வாரி சிலுவையிலே கதறினார். அவருடைய திருப்பாதத்தில் அர்ப்பணிப்போம். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தம் இருக்கும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. கல்வாரி சிலுவையிலே நீர் பேசின மூன்றாவது நான்காவது வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? கைவிடப்பட்ட நிலைமையில நீர் பிதாவை நோக்கி கதறினீர். நாட்களிலே உலகத்தாரால், பெற்றோர்களால், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலையில் கதறி துடிக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. தாயாய் தகப்பனாக என் தகப்பன் நீர் கூடவே இருக்கிற, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் தேற்றுவீராக. ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, நீர் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை தேற்றி அவர்களை சமாதானப்படுத்தி ஆறுதல்படுத்தி என் தேவனில் வழிநடத்தும்படியாக செபிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் என் தகப்பன் கட்டுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பின்னே நடந்த அன்பின் சீஷன் போ பின்பற்றி வா சிலுவை வரை.
பின்னே நடந்த அன்பின் சீஷன் போல் பின்பற்றி வா சிலுவை வரை.
காடியை போல கசந்திருக்கும் கஷ்டங்களை அவரிடம் சொல்.
காடியை போல கசந்திருக்கும் கஷ்டங்களை அவரிடம் சொல்.
ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் இயேசு குருசை சுமந்து
என் நேசர்
கொல்கதா மலையின் மேல் நடந்து
ஏறுகின்றார்,
ஏறுகின்றார்,
ஏறுகின்றார்.